இன்றைக்கு அந்த பத்திரத்தை மீட்கலைன்னா இன்னைக்கு அந்த பேங்க் வந்து ஏலம் விட்டுருப்பாங்க. அந்த இடமே இல்லாமல் போயிருந்திருக்கும். அந்த இடத்துல வேற ஏதாவது ஒரு கட்டடம் வந்திருக்கும். நீங்கள் வந்து மாதிரி கட்சி ஆரம்பிச்சிட்டீங்க, நீங்கள் அங்கேயும் இங்கேயும் நடிகர் சங்கத்திலையும் இருந்தால் சரியாக வராது, நீங்கள் அதை மறுபரிசீலனை பண்ணணும், பரிசீலனை பண்ணணும்னு சொன்னோன்னா அவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் தலைவராக இருக்கும்போது நடிகர் சங்க பிரச்சனைகள் எத்தனையோ பிரச்சனைகளை அவர் தீர்த்து வச்சிருக்கிறார். தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியா மட்டும் இல்லாமல் அனைத்து கண்ட்ரிகளும், அதாவது வெளி கண்ட்ரிகள் அனைத்து வெளிநாட்டுகளுக்கும் அதை வந்து காட்டியவர் வந்து கேப்டன் அவர் தான். கேப்டன் பேரை வைக்கணும், அவருடைய அந்த கட்டடத்துக்கு கேப்டன் பேரை வைக்கணுங்கிறது வந்து எங்களுடைய கோரிக்கை. இன்றைக்கு அந்த இடத்தை மீட்டு கொடுக்கலனா, அந்த பத்திரத்தை மீட்டு கொடுக்கலனா அந்த இடத்துல இந்த பில்டிங் வருமா? வணக்கம், நான் உங்கள் நடிகர் Meesai Rajendran. Recent voice நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ரொம்ப இடைவெளிக்கு அப்புறம் திரும்ப நான் உங்களை சந்திக்கிறேன். இன்றைக்கு பரபரப்பாக போய் கொண்டிருக்கும் நடிகர் சங்க மேட்ரு தான் முக்கியமான டாபிக். இதில் வந்து பார்த்தீங்கன்னா Vishal சார் வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்தார். அந்த பேட்டியில் என்ன சொல்றாருன்னா, நடிகர் சங்க கட்டடம் இந்த வருஷம் இறுதிக்குள்ள முடிச்சு நடிகர் சங்க கட்டடத்திற்கே வந்து கேப்டன் அவர்களை பேரை வைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டேன். அது வந்து ஒரு பரபரப்பாயிடுச்சு. நிறைய நடிகர்கள் எனக்கு வந்து ஃபோன் பண்ணாங்க, நீங்கள் சொல்கிறது வந்து நியாயமான கோரிக்கை, அதில் வந்து அவருடைய பேர் வைக்கிறது தப்பே கிடையாதுன்னு சொல்லி நிறைய நடிகர்கள் வந்து ஃபோன்லேயும் பேசினாங்க. என்னை வந்துட்டு நேரில் சந்திக்கிற நடிகர்களும் என்கிட்ட வந்து பேசினாங்க. அந்த நடிகர் சங்கம் அப்படிங்கிற அந்த இடம் வந்து வாங்கி கொடுத்தது ஐயா கலைவாணர் என்எஸ்கே ஐயா அவர்கள் தான், என்எஸ் கிருஷ்ணன் அவர்கள் தான் அந்த இடத்தை வாங்கி கொடுத்ததா சொல்கிறாங்க. அந்த இடத்துல வந்து அந்த நடிகர் சங்கம் கட்டடம் உருவானதுக்கு காரணம் வந்து நம்மளுடைய புரட்சி தலைவர் ஐயா எம்ஜிஆர் அவர்களும், அதன் பிறகு அவர் வழித்தொட்டு நடிகர் திலகம் அவர்களும், ஜெமினி கணேசன் அவர்களும், அப்படியே அந்த காலத்தில் உள்ள நடிகர்கள்லாம் சேர்ந்து அவங்களுடைய பணங்கள்லாம் போட்டு அந்த சங்கத்தை, அந்த கட்டடத்தை உருவாக்குனாங்க. அதன் பிறகு வந்த தலைவர்களுடைய இதனால வந்து அது வந்து நடிகர் சங்கம் வந்து நிறைய வந்து கடனில் வந்து தள்ளப்பட்டது. அப்போ புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் வந்து ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தில் அந்த நடிகர் சங்கத்துக்கு வந்து தலைவராக வர்றார். அண்ணன் ராதாரவி அண்ணன், அப்புறம் வந்துட்டு சரத்குமார் சார், அப்புறம் வந்து நெப்போலியன் சார், இவங்கெல்லாம் அந்த நடிகர் சங்கத்தில் உள்ள வர்றாங்க. Vagai Chandrasekhar sir, S S Chandran sir எல்லாருமே அங்கே வர்றாங்க. அப்போ அந்த கடன் வந்து நிறைய இருக்குது, பேங்கில் வந்து கடன் நிறையா இருக்கிறதுனால அவங்க அந்த பேங்கில் போய் கேப்டன் அவர்களும் சரத்குமார் சாரும் போய் பேசி அது கடன் தொகையை வந்து குறைச்சி ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டுக்கு கொண்டு வந்தாங்க. அந்த பணத்தை கட்டணும். அப்போ வந்து என்ன பண்ணலாம்னு சொல்லி நடிகர் சங்கத்தில் எல்லா மீட்டிங் நடக்கும்போது இந்த மாதிரி ஒரு கலை நிகழ்ச்சி நடத்தலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து சிங்கப்பூரில் மலேசியாவில் போய் கலை நிகழ்ச்சி கேப்டனுடைய தலைமையில் நடத்துகிறாங்க. அதில் வந்து அப்போது இருந்த உச்ச நடிகர் எல்லாருமே போனாங்க. அது சூப்பர் ஸ்டார்லேருந்து உலகநாயகன் சார், Kamal சார்லேருந்து எல்லாருமே அந்த நிகழ்ச்சிக்கு போனாங்க. எல்லா நடிகர்களுமே அங்கே போனாங்க. கேப்டன் வந்து சொன்னாரா, நான் சேரில் உட்கார்றேன், ஆனால் நீங்கள் வந்து சிங்கப்பூர் மலேசியாவுக்கு வரணும்னு சொல்லி சொல்லணும், அப்போனா நான் சேரில் உட்காரணும், அப்போ அவர் நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். ஸோ இந்த மாதிரி அனைத்து நடிகர்களுக்குமே வந்து கோஆர்டினேட் பண்ணி அவர் வந்து சிங்கப்பூர் மலேசியாவுக்கு வந்து கூப்பிட்டு போனார், கலை நிகழ்ச்சி நடத்தினார். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி நாலில் துபாய்க்கும் அபுதாபிக்கும் போய் கலை நிகழ்ச்சி நடத்தினார். அதில் வந்த பணங்கள் எல்லாத்தையும் வச்சு கடனை அடைச்சி மேற்கொண்டு நடிகர் சங்கத்தில் வைப்பு நிதியாக சுமார் ஒரு கோடிக்கு மேலே, அதாவது சொல்கிறாங்க ஒன்று ஒன்றுலேருந்து ஒன்றைக்குள்ளே இருக்கும் அப்படின்னாங்க. அந்த ஒன்றரை ஒன்றுலேருந்து ஒன்றைக்குள்ளே கோடி ரூபாவை வந்து நடிகர் சங்கத்தில் வைப்பு நிதியாக அவர் வச்சுட்டு வந்தார். அதுக்கு பிறகு வந்து நடந்தது உங்களுக்கு தெரியும். ஏன்னா அதுக்கப்புறம் அவர் ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு பிறகு அவரை வந்துட்டு கட்சி ஆரம்பித்ததுக்கு பிறகு வந்து எஸ் we Sekar sir வந்து நீங்கள் வந்து மாதிரி கட்சி ஆரம்பிச்சிட்டீங்க, நீங்கள் அங்கேயும் இங்கேயும் நடிகர் சங்கத்திலையும் இருந்தால் சரியாக வராது, நீங்கள் அதை மறுபரிசீலனை பண்ணணும் பரிசீலனை பண்ணணும்னு சொன்னோன்னா அவர் என்ன பண்ணார், உடனடியாக வந்து என்ன பண்ணார்னா நடிகர் சங்க தலைவரை வந்து ராஜினாமா பண்ணார். அதுக்கப்புறம் வந்து இவங்க எல்லாருமே வந்தாங்க, சரஸ் சார், அந்த மனோரமா ஆச்சியம்மா, அப்புறம் விஜயகுமார் சார், இவங்கெல்லாம் வந்து அங்கே வந்து மெம்பராக வந்தாங்க. அந்த நடிகர் சங்கத்தில் இவர் தலைவராக இருக்கும்போது, புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் தலைவராக இருக்கும்போது நடிகர் சங்க பிரச்சனைகள் எத்தனையோ பிரச்சனைகளை அவர் தீர்த்து வச்சிருக்கிறார். அந்த காலத்தில் வந்து அங்கே நடிகர் சங்கத்தில் நடிகர்கள் வந்து நாடக நடிகர்கள் தான் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து சினிமாவில் வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. அப்போது வந்துட்டு நடிகர் சங்க தலைவராக கேப்டன் இருக்கும்போது இங்கே தயாரிப்பாளர் சங்கராக தலைவராக வந்து அண்ணன் இப்ராஹிம் ராவுத்தர் அண்ணன் வர்றாங்க. அப்போ வந்து ஏன்னா இவர் நண்பர், ரெண்டு பேருமே நண்பர்கள். அப்போ இவங்க வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க, நம்ம வந்து ஒரு படம் ஷூட்டிங் எடுத்தால் அதில் வந்து இப்போ உதாரணத்துக்கு ஒரு கல்யாண சீக்வன்ஸ் எடுத்தால் ஒரு நூறு பேர் தேவைப்பட்டால் ஐம்பது பேர் நடிகர் சங்கத்திலிருந்தும் ஐம்பது பேர் தென்னிந்திய சம்மேளனம், அதாவது பெப்சின்னு சொல்லுவாங்க, அங்கே இருந்தும் எடுத்துக்கலாம்னு சொல்லி ஒரு அக்ரிமெண்ட் போடுறாங்க. நடிகர் சங்கத்துக்கும் ப்ரொடியூசர்ஸ் கவுன்சிலுக்கும் ஒரு அக்ரிமெண்ட் போடுறாங்க. அதே மாதிரி ஒரு இருபது பேருன்னா அங்கே பத்து இங்கே பத்து, இந்த மாதிரி அங்கே நடிகர் சங்கத்தில் உள்ள உறுப்பினர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தாரு. வந்து அது முழுக்க காரணம் வந்து கேப்டன் அவர்கள் தான். ஏன்னா இதை வந்து புரட்சி தலைவர் அவர்கள் கூட இந்த விஷயத்தை செய்யலை, ஆனால் புரட்சி கலைஞர் வந்து இந்த விஷயத்தை செஞ்சிருக்கார், கேப்டன் அவர்கள் இந்த விஷயத்தை செஞ்சிருக்கிறாங்க. அதே போல் நலிந்த கலைஞர்களுக்கு வந்து உதவி பண்ணியிருக்கிறாங்க, மருத்துவ சிகிச்சைக்கு எல்லாத்துக்குமே கல்வி உதவித்தொகை எல்லாமே, மருத்துவ முகாம், நடிகர் நலிந்த கலைஞர்களுக்கு மருத்துவ முகாம் போட்டிருக்காங்க. எத்தனையோ கலைஞர் வந்து கார்டு எடுத்து கொடுத்துருக்கிறாரு. கார்டு ரினியூவல் பண்ணலைன்னா கேப்டன் அவர்களே பணம் கொடுத்து கட்டி அதை வந்து ரினியூவல் பண்ணியிருக்கிறாரு. புதுசாக உள்ளவங்களுக்கு பணம் இல்லைன்னா அவரே கை காசை போட்டு கார்டு எடுத்து கொடுத்துருக்கிறாரு. தீபாவளி பொங்கலுக்கு வந்து நடிகர் சங்கத்தில் உள்ள உறுப்பினர்களுக்கு ட்ரெஸ்ஸு, அதாவது தீபாவளி பொங்கலுக்கு வந்து பெரியவங்க வசதி உள்ளவங்க தான் ட்ரெஸ்ஸு போடுவாங்க, இவங்க வந்து நிறைய வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறாங்க, அப்போ அவங்களுக்கு நம்ம ஏதாவது ஒன்று செய்யணும்னா அந்த ட்ரெஸ்ஸு வாய்ப்பு வந்து தீபாவளிக்கு பொங்கலுக்கு வந்து கம்பல்சரி வந்து ட்ரெஸ்ஸை வந்து கேப்டன் அவர்கள் பண்ணி கொடுத்தார் நடிகர் சங்க தலைவராக இருக்கும்போது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவர் நடிகர் சங்கத்துக்கு பண்ணியிருக்கிறாரு. நிறைய நடிகர்களுக்கு பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனையும் தீர்த்து வச்சிருக்கிறார். இப்போ வந்து ஒரு தேர்தல் கமிஷன் இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சது வந்து சேஷன் அவர்களால் தான் வந்து இந்தியா ஃபுல்லாகவே ஒரு தேர்தல் கமிஷனுங்கிறது தெரிஞ்சுது. அதே போல வந்து சபாநாயகர் அவர்களுக்கு வானளாவிய அதிகாரம் இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு காரணம் ஐயா பி எச் பாண்டியன் அவர்கள். அதே போல தமிழ்நாட்டில் நடிகர் சங்கம் இருக்கு அப்படின்னு சொல்லி அதை வெளி உலகத்துக்கும் சரி, தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியா மட்டும் இல்லாமல் அனைத்து கண்ட்ரிகள், அதாவது வெளி கண்ட்ரிகள் அனைத்து வெளிநாட்டுகளுக்கும் அதை வந்து காட்டியவர் வந்து கேப்டன் அவர் தான். அதனால இந்த நடிகர் சங்கத்துக்கு கேப்டன் பேரை வைக்கணும், அவருடைய அந்த கட்டடத்துக்கு கேப்டன் பேரை வைக்கணுங்கிறது வந்து எங்களுடைய கோரிக்கை. அதுல வந்து நீங்க இன்றைக்கு அந்த இடத்தை மீட்டு கொடுக்கலனா, அந்த பத்திரத்தை மீட்டு கொடுக்கலனா அந்த இடத்துல இந்த பில்டிங் வருமா? இல்லை நீங்க கூட கேட்கலாம், ஏன் அந்த இதுல வந்து நடிகர்கள் அத்தனை பேர் போனாங்களா, Rajini சார் போனாரே, Kamal சார் போனாங்களா, எல்லா நடிகரும் சரத் சார்லாம் போனாங்களா, அவங்க பேரை வைக்கலாமேன்னு சொல்லி நீங்க கூட கேட்கலாம். அதை ஒருங்கிணைச்சு கொண்டு போய் ஒரு கேப்டனா இருந்து அதை நடத்தி அதை காட்டினது வந்து இவர் தானே. இப்போ கேப்டன் இல்லைன்னா இவ இவ்வளவு நடிகர்களையும் ஒருங்கிணைச்சு அந்த இடத்துக்கு கூட்டு போயிருக்க முடியுமா? அதனால ஒரு தலைவர் அவருடைய பதவியை அவருடைய கரெக்டாக அந்த பதவியை வச்சு அவர் வந்து அதை செஞ்சிருக்கிறாரு. அதனால தான் நாங்கள் சொல்கிறோம், அவருடைய அந்த பில்டிங்க்கு பேரை வந்து கேப்டன் பேர் வைங்கன்னு சொல்லி நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். ஏன்னா இப்போ வந்து அது வந்து நியாயமான கோரிக்கையும் கூட. இன்றைக்கு அந்த பத்திரத்தை மீக்கலைன்னா இன்னைக்கு அந்த பேங்க் வந்து ஏலம் விட்டுருப்பாங்க, அந்த இடமே இல்லாமல் போயிருந்திருக்கும், அந்த இடத்துல வேற ஏதாவது ஒரு கட்டடம் வந்திருக்கும். ஸோ அப்போ அந்த இங்கே இருக்கிற இப்போ நிர்வாகிகள், அதுதான் எங்களுடைய கோரிக்கை நாங்கள் சொல்கிறோம். நடிகர் சங்கத்தில் இருக்கிற நிர்வாகிகள் அனைத்து நிர்வாகிகளும் இது அவங்களுக்கும் தெரியும், கேப்டன் நடிகர் சங்கத்துக்கு என்ன செஞ்சாருங்கிறது அவங்களுக்கும் தெரியும். அதனால தான் நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் வேற யார் பேர் வைக்கிறதுக்கு நீங்கள் வந்து நீங்கள் இப்போ மறுபரிசீலனை நீங்கள் வச்சிருந்தால், வேற யார் பேராவது நம்ம வைக்கலாம்னு சொல்லி நீங்கள் நினைத்திருந்தால், இல்லை நீங்கள் கூட்டம் போட்டு பேசியிருந்தால், தயவு செய்து அதை வந்து நீங்கள் வந்து மறுபரிசீலனை செஞ்சு அந்த கட்டடத்துக்கு அந்த பில்டிங்குக்கு நம்ம கேப்டன் பேரை வைக்கணும்னு நான் இதன் மூலமாக கோரிக்கை வைக்கிறேன். நிச்சயமாக அதை வந்து இப்போது இருக்கிற நடிகர் சங்க நிர்வாகிகளும் சரி, இப்போது இருக்கிற அரசாங்கமும் சரி, அதற்கு செவி சாய்ப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம மக்கள் விரும்பும் Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது ரீசன்ட் வாய்ஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.